ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி மாதிரி இப்போ நம்ம சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் அவ்வப்பொழுது உங்களையே நீங்கள் செக் பண்ணுங்க, என்னுடைய உறவு தேவனோடு எப்படி இருக்குது. ஒரே ஒரே காரியம் மட்டும் நான் நம்ம வேலை செய்ய ஒன்று ஆண்டவர் கொடுத்துருக்காரு இருந்தோமா. Only one thing that we need to work on is the faith. நமக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தை எப்போதும் அந்த சரியான லெவலில் வச்சுக்க வேண்டியது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், இதெல்லாம் விசுவாசம் இல்லாமல் கூட செய்ய முடியும். எத்தனை பேர் நீங்கள் காலைல வந்தோடனே துதிக்கும் பொழுது நம்பிக்கையோடு இருந்துச்சுங்க, நம்பிக்கையோடு இருந்துச்சுங்க, ஆண்டவரே நான் உங்களை நம்பிக்கையோடு துதிக்கிறேன், பாடுறேங்க, நானும் சேர்ந்து பாடினேன். ஆனால் எத்தனை பேருக்குள்ள விசுவாசம் அந்த துதி நேரத்துலேயும் உங்கள் விசுவாசம் பலப்பட்டது? துதி நேரத்தில் அந்த விசுவாசத்தில் ஒரு புத்துணர்ச்சி, நியூ ஸ்ட்ரென்த் கேம், உங்களை புதுசாக பண்ணது. ஜெபிக்காம எவ்வளவாக நம்ம ஜெபத்துக்குள்ள அந்த விசுவாசத்தோடு நம்ம கேட்டோம். எழுதுங்க, எல்லாம் எழுதுங்க. ஏன்னா நம்மளை செக் பண்ணணும். நிறைய தடவை நம்ம எல்லாம் செக் பண்ண மாட்டேங்கிறோம். இதுதான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி மாதிரி இப்போ நம்ம சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் அவ்வப்பொழுது உங்களையே நீங்கள் செக் பண்ணுங்க, என்னுடைய உறவு தேவனோடு எப்படி இருக்குது. ஏங்க கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி என்னாச்சும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியா குவாய்டாக இருந்தாங்கன்னா இவரு ஒரு மாதிரி குவாய்டாக, ஏன் என்னாச்சு, why you do you love me? அது கேட்டுக்குவாங்க, அப்பப்போ கேளுங்க, என் மேலே உங்களுக்கு அன்பு இல்லையா, do you love me அப்படின்னு. உங்கள் கணவர் ஒரு மாதிரி சோகமாக மூலையில உட்காந்துக்கிட்டு பேசாமல் இருந்தானா, ஏன் என்னாச்சு, ஏன் என் மேலே உங்களுக்கு அன்பு இல்லையா? என்னாச்சும் ஜாமான் வாங்கி கொடுக்க சொன்னால், இல்லை நீ போய் வாங்கிக்க, ஏன் என் மேலே அன்பு இல்லை? மொதல் அந்த கேள்வி தான் ஓடும். என்னங்களா, அதுதான் அஸ்திபாரம். லவ் இல்லையா என் மேலே, லவ் குறைஞ்சிச்சா?
அந்த மாதிரி ஆண்டவர் நம்மகிட்ட இந்த ஃபெய்த்தை வச்சிருக்கிறாரு. Love is not important. Love வந்து not important. Faith. நீங்கள் அவரை நம்புகிற நம்பிக்கையோட தரம் இருக்குல்ல, அதை தான் வேல்யூ பண்ணுறாரு.